இந்த வீடியோல ஆக்ட்ரஸ் நயன்தாராவோட நெத்தியில இத நீங்க கவனிச்சீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு ட்விஸ்டே இருக்குது.
Happy Pongal madam. Sir, happy Pongal sir. சில்ட்ரன்ஸ்க்கு happy Pongal sir. Madam, happy Pongal for your childrens also.
மதுரையில நடந்திருக்கிற தனியார் நிகழ்ச்சியில பங்கேற்று விட்டு பயணிகள் விமான நிலையத்துல ஆக்ட்ரஸ் நயன்தாரா சென்னை விமான நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி சென்னை ஏர்போர்ட்ல வந்த அவங்களும் அவங்களோட ஹஸ்பண்டான விக்னேஷ் சிவனும் ஒன்னா நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட ஃபேன்ஸ் எல்லாம் செல்ஃபி எடுக்க குவிஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க நடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது அவங்களோட நெத்தியில ரெட் கலர்ல பெருசா குங்குமம் வச்சிருக்காங்க. இது என்னப்பா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு ஒரு பக்தியா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள்லாம் இதை பத்தி கேள்வி கேட்டுட்டு வந்தாங்க. ஒருவேளை மதுரையில அந்த ஷோவை முடிச்சுட்டு அவங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.
இன்னைக்கு இந்த விழாவில் நீங்கள் எல்லாரும் தான் ஸ்டார்ஸ். உங்களை எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கெல்லாம் இங்கே வந்திருக்கோம். அண்ட் இவ்வளோ பெண்களை இங்கே பார்க்குறது வந்து உண்மையாலுமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து சொந்த காலில் நின்று உங்கள் குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு பார்க்குறது வந்து நிஜமாவே உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. போன வாட்டி இந்த விழா பண்ணும்போது, ஃபெமினைன் விழா பண்ணும்போது நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நான் ஸ்டேஜ்லேயும் சொல்லியிருக்கேன், அடுத்த வருஷம் நம்ம வந்து ஃபெமினைனோட செலிப்ரேஷன்ஸ் பண்ணும்போது இதோட பெரிய குடும்பமாக மாறணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நான் இதை சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அதை என் கண் முன்னால் பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு மதுரையில் இந்த ஃபெமினைன் விழா நடத்துறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா இது அவரோட ஊர், அவர் பிறந்து வளர்ந்த ஊர். அதனால் இது இங்கே நடத்துறதுன்னு இருக்கிறது, மதுரைன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நம்ம ஜெனுவனாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது காலைல எந்திரிச்சு யார் எது சொன்னாலும், எப்படி நம்மளை வந்து கீழ்த்தனமாக பேசினாலும், நம்மக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாலும், நம்ம காலைல எந்திரிச்சு நம்மளோட வேலையை உண்மையாக கரெக்டாக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அது தானாக வரும். அது வந்த உடனே நம்மளுக்கு வாழ்க்கையே அப்படியே மாறிடும். எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக மாறிடும் நான் நினைக்கிறேன். என் லைஃப்பில் நான் வந்து நம்புகிற ஒரு ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நான் நம்புகிற ரெண்டு விஷயங்கள் வந்து Self confidence and self respect. So என்றைக்குமே இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன நடந்தாலும், யார் நம்மளை எவ்வளோ எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினச்சாலும், இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக மாறிடும் நான் நினைக்கிறேன். அண்ட் நம்மளுக்கு நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த தன்னம்பிக்கை எப்படி வரும் அப்படின்னா, நம்ம ஜெனுவனாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது, காலைல எந்திரிச்சு யார் எது சொன்னாலும், எப்படி நம்மளை வந்து கீழ்த்தனமாக பேசினாலும், நம்மக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாலும், நம்ம காலைல எந்திரிச்சு நம்மளோட வேலையை உண்மையாக கரெக்டாக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அது தானாக வரும். அது வந்த உடனே நம்மளுக்கு வாழ்க்கையே அப்படியே மாறிடும்.